எடுத்து வச்சுக்கிறா நீதிமொழி 16:7.
ஒருவனுடைய வழிகள்
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமானதாக இருந்தால்
அவனுடைய சத்துருக்களும்
அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி யார் செய்வா? செய்வாரா செய்ய மாட்டாரா? அப்போ நம்முடைய வழியில் யாருக்கு பிரியமாக இருக்கணும்? கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணும். 143ஆம் சங்கீதம் 10ஆம் இவ்வாறாக சொல்கிறது, உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேர்வு நல்லாவியன் செம்மையான வழியில் என்ன செய்வாராக நடத்துவாரான்னு சொல்றார். அப்போ அறிக்கையிடக்கூடிய காரியத்தெல்லாம் அறிக்கையிட்டு தூக்கி தூரத்துக்கு போட்டுட்டோம்னா தான் இந்த 2025 ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது பரிசுத்தமான பிள்ளைகளாக பிரவேசிக்கலாம். அல்லேலூயா. கண்களில் பரிசுத்தம், எல்லாவற்றிலும் பரிசுத்தம், பரிசுத்தமாக இருக்கணும். இதுக்கு முன்னால் இருந்த தூக்கி தூர தூக்கி போடுங்க. ஒருவேளை இதுக்கு முன்னால் கண்ணு வித்தியாசமாக பார்த்துருக்கலாம், பார்த்துருந்தாலும் அந்த இதை தூக்கி என்ன செஞ்சிருங்க, தூர தூக்கி போடுங்க. இருதயத்தின் சிந்தனைகளை தூக்கி என்ன செஞ்சிருங்க, தூர போட்டுருங்க. போடக்கூடியதான காரியத்தை எல்லாம் விளக்கிருங்க. உமக்கு பிரியமானது என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆராய்ந்து பார்க்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்ய முடியும். அல்லேலூயா. அப்போ பாருங்க, இந்த கற்சாடி 6 கற்சாடிகள் இருக்குது. அப்படியே தண்ணீரை என்ன செஞ்சிட முடியாது, நிரப்ப முடியாது. அப்போ என்ன சொன்னால் இந்த பழைய தண்ணீர் அவ்வளோ சுந்தப்படணும். அல்லேலூயா. அந்த பழைய தண்ணீர் வெளியே கொட்டப்படணும். பழைய தண்ணீர் கொட்டப்படணும் வேண்டாமா? கொட்டப்படணும். அப்புறம் நம்முடைய வாழ்க்கையில் வேண்டாத காரியங்கள், இந்த தண்ணி ஆகவே ஆகாதுங்க. அவ்வளோத்தையும் தூக்கி தூர தூக்கி போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் புது தண்ணி உடனே நிரப்பிடுவாங்களா? அந்த தண்ணியை தூர ஊற்றுனா புது தண்ணி நிரப்பிடலாமா? என்னம்மா? கழுவணும். அது சரி தான். சரி வாங்க சரி. அப்போ கழுவணும் அப்படின்னாச்சுன்னா அந்த தண்ணி எவ்வளோ நாளைக்கு முன்னால் இருந்த தண்ணி கற்சாடி கற்சாடி ஒன்று என்ன செஞ்சிட முடியாது. ஏன் கற்சாடி என்ன செஞ்ச உடனே? ஏன் உங்கள் வீட்டில் தொட்டி இருக்குது, மண் தொட்டி, சிமெண்ட் தொட்டின்னு வைங்களேன். சிமெண்ட் தொட்டி எத்தனை பேர் டெய்லி கழுவோம்? டெய்லி கழுவீங்களா? சும்மா அந்த தண்ணியை குடிச்சு வந்துட்டு மறு தண்ணியை பண்ணி குடிப்பான். அப்போ அதில் உள்ளே என்ன இருக்கும்? பாய்ச்சி பிடிக்குமா? பாய்ச்சி பிடிக்க தான் செய்யும். அதே போல் நம்முடைய இருதயமாகிய அந்த இதுக்குள்ள பாய்ச்சி பிடிச்சிருக்குமா? ஏன் பாய்ச்சி பிடிச்சிருக்குமா? பிடிக்க தான் செய்யும். அந்த பாய்ச்சி பிடிச்சா நம்ம என்னத்தை போட்டு கழுவோம்? ப்ளீச்சிங் பவுட்ரு. என்னத்தை வச்சு ராமும் தேங்காய் சீவி, இப்போ நல்லா ப்ரஷ்ஷு எல்லாம் மாடல் மாடலாக என்ன செஞ்சிருவாது. அவ்வளோத்தையும் போட்டு ராவி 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 என்ன செய்வோம்? இது பண்ணாமல் அதுக்கப்புறம் ராவும் போது நமக்கு வலிக்குமா? அது தொட்டிக்கு வலிக்குமா? இப்போ நம்மளை ராவறாருன்னு வைங்களேன், ஏன் ராவணுமா வேண்டாமா?
ஒருத்தர் வேண்டாம்னு சொல்லி கொடுத்து கண்டிப்பாக உள்ளே இருக்க ஆளுக்கெல்லாம் போகணும்னாச்சுன்னா ப்ரெஷ்ஷை போட்டு ராவத்தான் செய்யணும். அது பிடிச்சும் போட்டு என்னத்தையாவது போட்டு என்ன செஞ்சிட வேண்டியதான், ராவத்தான் செய்யணும். அப்படி ராவ ராவ வலிக்க தான் செய்யும். அதையும் அதாங்க பாடுகள். குடும்பத்தில் ஒரு பாடுகள் வந்தாச்சுன்னா உடனே ஏன்னு உடனே டாக்டர் ஓடிடக்கூடாது. டாக்டர் ஓடிட்டா எனக்கு பாருங்க கூடிய முடி சொல்லி பார்த்தேன், இல்லை வேண்டாம்ல நல்லா இருப்பேன் பாருங்கள் சத்திராம இரு, நான் டாக்டர் வரலையான்னு சொல்லி பார்த்தேன். ஒரு கால் தான் நடக்க முடியாமல் இருந்துச்சு. டாக்டர் கொண்டு போய் ஊசி போட்டான்னு ரெண்டு கால் நடக்க முடியாமல் போச்சு. அப்போது என்கிட்ட உள்ள என்ன குறை, என்னால் முழங்கால் போட்டு ஜெபிக்க முடியல, ஜெபம் பண்ண முடியலைங்க. கிட்டத்தட்ட முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு. ஏன்னாச்சுன்னா அன்னைக்கு போட்ட ஊசி இன்னைக்குன்னு பாடு. முழங்கால் நானும் போட்டு தான் பார்க்கேன். முழங்கால் போட்டு ஒரு நிமிஷம் நின்னா எழும்பவே முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஏன் நீ யார்கிட்ட கேட்டால் ஆஸ்பத்திரி போனால் டாக்டர் போனால் கேட்பாரா கேட்க மாட்டாரா? அப்போ ராவக்கூடியதான உரசக்கூடியதான காரியத்தை எல்லாம் உரசதான். மூக்கையும் பிடிச்சி உரசுவார், கழுவுக்கு உரசுற மாதிரி மூக்கையும் உரசுவார், முகத்தையும் உரசுவார். அல்லேலூயா. ஏன்னாச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையில் வித்தியாசமான வாழ்க்கையாக போய் கொண்டிருக்கோம். ஏசாயா புத்தகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும்பொழுது அதை வேற சொல்ல பாருங்க. ஏசாயா என்னம்மா? ஏசாயா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியம்.
பின்னும் கர்த்தர் சொல்கிறதாவது,
பின்னும் கர்த்தர் சொல்கிறதாவது, சீயோன் குமாரத்தி எப்படி இருக்காங்களாம்?
அகந்தையாய்
அகந்தையா. அப்போ சீயோன் குமாரத்திட்ட என்ன இருக்கு?
அகந்தை
இதுவரைக்கும் இருந்த சீயோன் குமாரத்தி நான் பரலோகத்தான் போயிட்டு இருக்குன்னு சொன்னாச்சுன்னா அந்த சீயோன் குமாரத்திட்ட என்ன இருக்கு? அகந்தை இருக்குதான். அதை பிடிச்சி ராவாரா ராவ மாட்டாரா? ஏய் ராவாரா ராவ மாட்டாரா? கண்டிப்பாக ராவார். ராவருக்கு விட்டா தான் ராவார். வேண்டாம் என்ன விட்டுரும் அப்படின்னா போ, நீ இருந்தாலும் போடி விட்டுருவார். அப்போ சீயோன் குமாரத்தி அகந்தையாய் நடந்து
கழுத்தை நெரித்து கழுத்தை நெரித்து நடந்து
கழுத்தை நெரித்து, கழுத்தை நெரிச்சு எப்படி நடக்கும்? அவங்க நடையே வித்தியாசமான ஒரு நடை. சீயோன் குமாரத்தி சீயோனுக்கு போகிறாங்கன்னா வித்தியாசமான நடை. சரி, கண்களாக எப்படி பார்க்குறாங்க?
கண்களால் மருட்டி
மருட்டி பார்த்து நடையே ஒய்யாரமாக மாறிடும்.
ஒய்யாரமாய் நடந்து.
இவங்களாம் எங்கே தான் போகிறாங்களாம்? சீயோனுக்கு ஒரு நாள் என்ன செஞ்சிட முடியாது, போயிடவே முடியாது. இவ்வளோ தூரம் இருக்குது. தங்கள் கால்களிலே சிலம்பொலிக்கு என்ன செய்கிறார்கள் தெரிகிறார்கள். ஒரு நாளும் பரலோகத்துக்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அதுக்கு முன்னால் இந்த 2024 ஆண்டுல நம்மகிட்ட என்ன காட்டுற பெருமை இருக்குதோ, அதாவது இது அவ்வளோ பெருமையை குறிக்கக்கூடிய காரியங்கள். என்ன காட்டுற பெருமை இருக்குது? நான் பெரிய, அதில் பெரிய, இதில் பெரிய, எல்லா பெருமையும் ஒரு நொடி பொழுதுக்கு தாங்காதுங்க. எவராக இருந்தாலும் சரிதான். எங்கள் அண்ணன் ஒருத்தன் இருக்கான், ஒருத்தருக்கு ஆலயத்துக்கு வரமாட்டான். ஏன்? என் அண்ணன் தான் என் குழந்தைய கட்டினவன், வயசு ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் இருக்கிறான் அண்ணன் சொல்லிக்கிறார். என்ன இங்கே வாங்கினேன் சர்ச்சுக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன் மக கல்யாணத்துக்கு கோயில்களை என்ன செய்யலை, போட்டோ எடுக்க விடலை. அவன் ட்ரெஸ்ஸரர் மக கல்யாணத்துக்கு கோயிலுக்குள்ள என்ன செஞ்சுட்டானு போட்டோ எடுத்தேன். ஆகினாலும் நான் வரேன், என்ன செய்ய மாட்டேன், வரமாட்டேன். சரி, நீ வரவே வேண்டாம். அப்போது என்னைக்கு தான் நீ வருவ அதை சொல்லுன்னு. ஒரு நாள் நான் வரமாட்டேன், கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வருவேன். என்னைக்கு?
தூக்கிட்டு வருவாங்களா? ஏன்னா சங்கம் கட்டிருக்கான் பற்றிலாம் எப்படின்னா தூக்கிட்டு வர்றதுனால செய்வாங்க. நம்ம சொன்ன வாய் தானே என்ன கிடையாது தெரியல. இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னால் திடீர்னு பணகுடியில் பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறது காலை இப்படி தூக்கியிருக்காம பார்த்துருங்க, வலது பக்கம் விளங்குறேன் சுத்தமாக விட்டு. வலது பக்கம் என்னது சுத்தமாக விட்டு அந்தார கீழே விழுந்தான். அந்தால ஆம்புலன்ஸ் தூக்கி போட்டு இப்போ நார்வேல ஆஸ்பத்திரியில் இருக்கான். முந்தா நாள் தான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஆளை பார்க்க முடியல, ஐசியூவில் இருக்கான். வந்தால் தான் பிழைச்சி வந்தால் தான் உண்மை. ஆ மனைவி சொல்கிறா, என் குழந்தையார் சொல்கிறா, ஏதான் கம்பெனியாக நடந்தால் பரவாயில்லையே, அன்னைக்கு கம்பெனியாக நீ ஆலயத்துக்கு வந்திருக்கலாம்ல, சும்மாயா வந்திருக்கலாம்ல. ஏதாவது ஒரு இதை போட்டு ஆண்டுட்டு அந்த கோபங்கள் இதெல்லாம் ஆண்டோட்டை கூட காட்டியாச்சுன்னா அவர் லேசாக தட்டினா போதும், ஒன்றும் கேட்டான் எப்படின்னா போதும். ஏன்னா ஆரோன், மிரியாம், யார் இருக்கா, மோசே இருக்கா, இவங்க 3 பேர் கூட ஆண்டவர் சேர்ந்து வர்றாரு. கர்த்தர் போயிட்டார், அவ்வளோதான். போயாச்சுன்னா என்ன நடந்தது? மிரியாம் யாரா மாறிட்டா? குஷ்டரோகியா மாறிட்டான்னு சொல்லி வேதம் சொல்கிறது. ஆண்டவர்கிட்ட போட்டி போடுறதுக்கு ஆளே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. அப்போ பாருங்க, இந்த நாள் கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம், உன் அழுக்கு நீங்க உன்னை சுத்திகரிப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. என்னென்ன காட்டில் அழுக்கு இருக்கோ அவ்வளோத்தையும் ஆண்டு சமூகத்தில் சொல்லிட்டா போதும், அவர் நல்லா தேய்ச்சி எடுத்துருவார். அல்லேலூயா. தேய்ப்பாரா தேய்க்க மாட்டாரா? எத்தனை பேர் தேய்ப்பார்? தேய்ச்சிட்டு இருக்காரு. நமக்கெல்லாம் இன்னும் தேய்ப்பு தான் நடந்துகிட்டே இருக்கு பார்த்துருங்க. ஒரே தேய்ப்பு தான் இன்னும். பாருங்க, சார் சொன்ன மாதிரி அவங்க சாரே கோபக்காரர், நான் அவரோட கோபக்காரன் பார்த்துருங்க, பயங்கரமான கோபக்காரன். நான் முன்னால் வலதுகையெல்லாம் வாட்சிக்கிட்டு இருப்பேன். வலதுகையிலேருந்து வாட்சை இடதுகைக்கு மாற்றணும்னாச்சுன்னா இலை எவனோ ஒருத்தன் கீழே விழ போகிறான். வலதுகையிலேருந்து இடதுகைக்கு என்ன செஞ்சிட்டான்? வாட்சை கலத்திட்டான். எவனோ ஒருத்தன் கண்டிப்பாக கீழே விடுவான். அடின்னா இதை வச்சு தான் அடிக்கிறது, இப்படிலாம் அடிக்கிறது கிடையாது, இதை வச்சு தான் அடிக்கிறது. இந்த அடி ஒன்று வரும், காலை வச்சு ஒரு அடி. நான் இந்த பாக்ஸிங் குத்து சண்டை பற்றிலாம் அதெல்லாம் கொஞ்சம் படித்தவங்க கொடுத்துருக்கேன். அப்போ அந்த திமிர் இருக்க தானே செய்யும். அப்போது அப்படிப்பட்ட இந்த காரியத்தை இன்னும் அந்த காரியங்கள் வருமா வராதான்னு பார்த்தா ஒரு ரட்சிக்கப்பட்டவர்களாம் அனுபவத்துக்கள் இருக்கலாம். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் அந்த கோபங்கள் வந்துட்டுனாச்சுன்னா அந்த கோபத்தை தட்டுறது நம்ம மேலே விழுந்த கடமை. இப்போ செத்த நண்டை கூட என்ன செய்ய முடியாது. இது செத்த நண்டில் என்ன இருக்காது, பலன் இருக்காது. அந்த நண்டை பிக்கிறது கூட என்ன கிடையாது, பலன் கிடையாது. ஏன் அன்னைக்கு அப்படி செஞ்சால இன்னைக்கு அனுபவிக்கு. ஆனால் மைக்கை பிடிச்சிட்டா எவ்வளோ நேரம் வேணாலும் நிற்கலாம், தப்பே கிடையாது. எவ்வளோ நேரம் வேணாலும் அது பாட்டில் போயிட்டே இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கழுவ வேண்டிய இடத்துல, ராவக்கூடிய இடத்துல, உரசக்கூடிய இடத்துல உரசி தான் தீர்வார். உரசினா தான் அடுத்ததாக தானியத்துக்கு என்ன செய்ய முடியும், வழி விட முடியும். நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அந்த காரியத்துக்கு நீங்கள் வழி விட்டு தான் தீரணும். வழி விடலைன்னா ஒன்றும் செய்யவே முடியாது. அல்லேலூயா. அப்போ பாருங்க, இந்த நாளில் நிரப்பப்படணும் அப்படின்னாச்சுன்னா முதலாவது அந்த பழையது என்ன செய்யணும், வெளியே போகணும். அடுத்து உள்ளே போட்டு இருக்கிறதான அந்த பாசி என்றதான அழுக்குகள், எப்பேற்பட்ட அழுக்காக இருந்தாலும் அவர்கிட்ட ஆண்டவரே என்னை சுத்திகரியும். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்றார், ஈசோப்பினால் என்ன செய்யும், சுத்திகரியும், அப்பொழுது நான் என்ன செய்வேன், சுத்தமாவேன்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த சோப்பு போட்டு அவர் போட்டு ராவ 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 ஆரம்பிச்சுட்டாருன்னா வித்தியாசமான காரியம் மாறும். அல்லேலூயா.